நாடு முழுவதும் முன்னாள் பிரதமர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை விமான நிலையம் பகுதியில் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட செயலாளர் திலீப் குமார் தலைமையில் மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் முன்னிலையில் Kalapatti Mandal airport auto taxi ஸ்டாண்டில் மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக துணைத் தலைவர்கள் சுப்பிரமணியன், ஜாக்கி என்கிற செல்வராஜ், ஸ்ரீரங்கம் மாவட்ட செயலாளர்கள் டேவிட் பிரபாகரன், ஜெயராஜ், மாவட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணன் கலந்து கொண்டனர். மேலும் சிறுவர் சிறுமியர்கள் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பின்னர் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் மண்டல தலைவர் நல்லுசாமி மற்றும் ஸ்டாண்ட் பொறுப்பாளர்கள் செல்வகுமார், பூபதி, மலையப்பசாமி, விஜயகுமார், மனோகர், கோபி என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சேர்ந்து வாண்ணா, சேர்ந்து. ஓகேண்ணா, போகலாங்க. போதுங்க.
அன்பிற்கினிய சகோதர சகோதரர்களே, இன்று வாழ்ந்த மகாத்மா திரு அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு, நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் மிக சிறப்பான முறையிலே அவர் நமக்கு கொடுத்த நல்லாட்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல நமது பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பாக இங்கே கோவை மாவட்டம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் நமது பாரத முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஏர்போர்ட் பகுதியில் நமது ஆட்டோ மற்றும் டாக்ஸி ஸ்டாண்ட் மூலமாக இன்று அவர் பிறந்தநாளை முன்னிட்டு திலீப் மாவட்ட செயலாளர் தலைமையில் கேக் வெட்டி குழந்தைகளுடன் கொண்டாடப்பட்டு அன்னதானமான நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இப்பொழுது பார்த்தீங்கன்னா இங்க ஆங்காங்கே பேரூர், அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம இப்ப இதுக்கு முன்னாடி நாங்கள் செம்பத்தி வீதி என்கிற பகுதியில் மாவட்ட செயலாளர் டேவிட் தலைமையில வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி இனிப்பு வழங்கிட்டு வந்தோம். என்னுடன் பார்த்தீங்கன்னா மாவட்ட துணைத் தலைவர் ஜாக்கி என்கின்ற செல்வராஜ், அதே போல சுப்பிரமணியன் மாவட்ட துணைத் தலைவர், ஸ்ரீரங்கம் மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் இன்று வாஜ்பாய் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று.